ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, அல்லல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் ஆராவமுத பேர் என்ற தலைப்பில் பதிமூணாவது பாடலில் புடியேற்கும் புயனே அருள் பொன்னம்பலத்தரசே செடியேற்கண் அகன்றிட அளித்தாய் திருச்சிற்றம்பலச் சுடரே கடியேற் கண்ணை எனும் சிவகாம குடையுடையாய் அடியேற்கின்ற அளித்தாய் அருளாரமுதம் தந்தனையே என்கின்றார். புடி ஏற்கும் புயனே. புடி என்பது திருநீர், திரு என்பது என்றும் அழியாது, நீர் என்பது நீரெல்லாம் நெற்றிப்பால் என்பார்கள். நாம் செய்கின்ற ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் நாம் பிற உயிரை காப்பாற்ற காப்பாற்ற இறை அருளால் ஒரு குழந்தையை உண்டாக்கக்கூடிய உயிர் பொருள் நம்முள் கூடி விந்தஸ்தானமாகிய புருவமத்தி பிரகாசிக்கணும். அப்படி விந்தஸ்தானம் பிரக பிரகாசித்தால் நம் நெற்றியில் திருநீர் உள்ளது. அந்த பிரகாசம் என்பது ஒளி, அறிவு, தெளிவு, ஞானம் இவற்றை குறிக்கும். அருள் பொன்னம்பலத்த அரசு பரமாசுர்பராகிய இறைவன் அவர் நமது தலைமை பீடமாகிய தலையில் புருவமத்தி உள் ஆயிரம் கோடி சூரிய பிரகாசமாக ஒளியுடன் இருந்தும் நாம் அவரை அறியாமல் உள்ளதால் அந்த பொன்னம்பலத்து அரசரை தெரியவில்லை. அவரை அறிய அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. நாம் அருள் என்னும் தடையற்ற இயக்கமான அனாதியான அருள்சக்தியை பெற நாம் தினசரி நம் தரத்துக்கு தக்கவாறு தன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளுக்காவது அல்லது கூவும் காக்கைக்காவது அல்லது ஒரு எறும்புக்காவது நாம் வைத்து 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 ஆற்றல் கூட கூட இந்த ஆற்றலுடன் இறைவனின் உபகார சக்தியாகிய அருட்சக்தி அருட்ஜோதி எனும் தயவு பேராற்றலை தன்னகத்தே கொண்டுள்ள அருட்பெருஞ்சோதி அரசவர் கூடினால் அருள் என்பது நமக்கு கூடும். அருள் என்பது ஞானத்தின் ஞானம் பதினாறாவது நிலை கடந்தது, பதினேழாவது நிலை கடவுள் தயவு. ஞானத்தின் ஞானம் என்பது ஈரன் நிலையென இயம்புமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே என்பார். ஆக ஞானம் நாம் பெற வேண்டுமென்றால் நாம் ஜீவகாருண்யம் கட்டாயம் செய்தே ஆக வேண்டும். செடியேற்கு அகன்றளித்தாய். நாம் செய்ய செய்ய செடி செடி என்பது வினை துன்பம். ஒரு செடி எப்படி திரும்ப திரும்ப முளைக்கும், அதுபோல தீர்க்க முடியாத வினை துன்பம். நாம் பல நாம் செய்த செயல்கள் யாவும் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதை கருவறுக்க நாம் தினசரி ஜீவகாருண்யம் செய்ய செய்ய புண்ணிய பலன் கூட கூட பாவ பலன் அடிபட்டு பர உபகாரண்யமைய ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் ஆற்றல் கூட கூட எல்லா வினை தூங்கு துன்பமும் நீங்குமாறு செய்திடுவாய். செய்து நமக்கு செடியறு தேதிட தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி என்பார். ஜீவதயவால் ஆற்றல் கூட கூட, அதாவது மனிதன் செயல்பாடாகிய காற்றின் இயக்கம், இந்த ஆற்றல் ஒளி இயக்கமாகிய ஆன்ம ஒளியுடன் கூட ஜீவதயவு ஜீவதயவு நாம் செய்ததால் இந்த இரண்டு ஆற்றலுடன் அருள் அருள் ஒளி வந்து கூட திரு என்றும் அழியாத சிற்றம்பலமாகிய தலைமையானத்தில் உள்ள ஆன்ம அணு சுடரே சுடருக்குள் சுடரே என்பார் நம் பெருமான். அதை நாம் அடைந்தால் நாம் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்துவிடலாம். கடியேற் கண்ணை எனும் கடி என்பது கடிந்து விலகுதல். அவ்வாறு நீ என்னை விட்டு விலகாது. சிவ சி என்பது ஒளி இயக்கம், வா என்பது காற்றின் இயக்கம். காம இக்கு பிளஸ் ஆ கா எனும் மகர மெய்யான உடலில் கொடை அளிப்பது காற்றின் இயக்கம் செயல்பாடு.
இப்போ பெருமானுக்கு இறைவன் என்ன கொடுத்தார்? இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு வைகாசி பதினொன்று சத்தியதர்ம சாலையில் இன்று அளித்தாய். நான் செய்த பர உபகார செயலால் எனக்கு ஆற்றல் கூட கூட இறைவனின் உபகார சக்தியாக அருட்சக்தி அருட்ஜோதி, அதாவது தயவு பெருஆற்றல் கூடியவுடன் தயவம் அது உண்டு தன்னை எனக்கு தந்தருளொளியாய் என்னை வேதித்தார். மேலும் அருளொளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்மது வாழ்க வேண்ட அருளிய அருளி தன் கையில் பிடித்த தனியருள் ஜோதியை என் கையில் கொடுத்து படைத்தல், காத்தல், பக்குவம் அறிவித்தல், துருசு நீக்குவித்தல், அருள் என்ற ஐந்தொழிலை இயற்றி இவ்வுலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் காப்பாற்றுவதற்கு தக்கோன் நீதான் என இறைவன் இவரை வைத்துள்ளார். நாமும் அவர் கூறியபடி செயல்பட்டால் நாமும் எல்லா வினை துன்பங்களையும் நீங்கி மனக்குறை நீக்கினால் வாழ்வழித்து நமக்கு உறவாகவும் நாம் எங்கு சென்றாலும் எங்குரு தீமையை நம்மை தொடராவகை கங்குலும் பகலும் காவல் செய் துணையாகவும் நம் சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகள் காப்பார் என்ற நம்பிக்கையுடன் நாம் தினசரி ஜிவகாருண்யமே கடவுள் வழிபாடு, கடவுள் காட்டிய பாதை, கடவுள் அடையக்கூடிய பாதை என வேறு எதையும் நாடாமல் இதை ஒன்றுமே நாடி நாம் மரணமிலா பெருவாழ்வை பெற வேண்டும் என்பது நம் குருநாதனின் விருப்பம். நாமும் அதையே செய்வோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவை. திருச்சிற்றம்பலம்.